வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சிறுவாபுரி முன் போயிட்டு வந்துட்டேன். வார வாரம் நான் சிறுவாபுரி முன் கோயில் போகிற மாதிரி மாமியாரும் மருமகளும் பேரனும் இங்கே இருக்கிற பக்கத்தில் அம்மன் கோயிலுக்கு ஆறு வாரம் வேண்டின்னு இருக்காங்க. இது எத்தனாவது வாரம்?
இது வந்து நாலாவது வாரம்.
நாலாவது வாரம். அவங்களால முடிஞ்சது. ஏன்னா குழந்தை வச்சு தூரம் போக முடியாது. சரி, முன்னாடி போனேன், பின்னாடி வந்துடுனா போ. பேரன் இங்கே கீழே போயிட்டானே. சரி, அவங்க வந்து ஆறாவது வாரம் ஒரு சக்கரை பொங்கல் தந்து அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்கிறது அவங்களால முடிஞ்சது. ஏன்னா அவ்வளோ தூரம் அவங்களால குழந்தைய கூட்டின்னு வர முடியாது. அதே மாதிரி அடுத்த பத்தாவது வாரம் சிறுவாபுரி கோயில் போகிறப்போ நான் ஃபேமிலியோடு போவேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், தெரில. சரி வாங்க, நம்ம இங்கே முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சூரிய சூரிய கோயிலில் எப்படியா கோயிலில் ஃபுல்லானியா? ஆ சரி, அவன் மேலே பத்து நிற்பான். இவனும் கோயில் பண்ணணும்னு ஆசை, எழுதுன்னு இருப்பான். கோயிலுக்கு போயிட்டு வந்து சூரிய டிஃபன் கொடுக்கணும். இங்கே போகிறாங்களா, கிளம்பிட்டாங்களா அவங்க? போயிட்டுருக்காங்க. நான் பின்னாடி தான் போகணும். காலைல தான் கோயில் வந்துட்டு போனேன். வணக்கம் வணக்கம்ப்பா, நல்லா இருக்கியாப்பா? வந்துட்டு இருக்காங்க. பூ எதை வாங்கினோம் நாங்கள், வந்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற முத்துமாரியம்மன் கோயில் தான். இந்த கோயிலுக்கு அவங்களால முடிஞ்ச ஒரு ஆறு வாரம் வந்துட்டு இங்கே சக்கரை பொங்கல் கொடுக்கணும்னு வேண்டின்னு இருக்காங்க. வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி ஃபுல்லாக வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திடுச்சு. அங்கே போகிறப்ப எனக்கு ஒன் ஹவர் ஆச்சு. எங்கள் சிறுவாபுரி கோயில் போயிட்டு போயிட்டு போகிறதுக்கு கரெக்டாக ஒன் ஹவர் போயிட்டேன். வர்றதுக்கு ரெண்டே கால் மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு டிராஃபிக். போரூர்லேருந்து நம்ம இங்கே வேளச்சேரி வரதுக்குள்ள நொந்து போயிட்டேன் நான். வெயில் வேறு அதில் அப்படியே கேர் ஆயிடுச்சு. கரும்பு ஜூஸு, லெமன் சால்ட்டு, கண்ட ஜூஸ் குடித்தேன். இப்போ தொண்டை வலிக்கிற மாதிரி இருக்குது. கோயில் வெள்ளிக்கிழமை ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. உள்ளே வந்தாச்சு, பின்னாடி வராங்க. ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள் கோயில். முருகர் ஃப்ரீயாக இருக்கிறதால நல்லா சாமி பார்க்க முடியுது. இதே ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கூட்டம்னா கூட்டம், எல்லாம் கூட்டம் ஆகும். சோசியல் மீடியா ஜாஸ்தியானதால் கோயிலில் கூட்டம் கம்மியாச்சு, மனசுக்கு படுது. நவக்கிரகம் சின்ன கோயிலாக இருந்தது இது. இப்போ கொஞ்சம் புனரமைச்சு நல்லா பெருசாக கோயில் கட்டியிருக்காங்க. இது எங்கள் ஏரியாவோட எல்லா ஏரியாவிலும் ஒரு கோயில் இருக்கு இல்லையா, இது நம்ம ஏரியா வேளச்சேரி ஏரியா முத்துமாரியம்மன் கோயில். ஃப்ரீயாக இருந்துச்சு கோயில் பார்க்கறதுக்கு. அம்மனும் ஃப்ரீயாக பார்த்தோம். ஒரு சமயம் கூட்டம் அலமோதும் இன்னும் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்குது. சாமி பார்த்தாச்சு. இதோ பேரன் விளையாடின்னு தான் இருக்கான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கூடிய சீக்கிரம் காமிக்கிறேன். பட்டுமா
அப்பப்பா நாளைக்கு வணக்கம்.
வணக்கம் சொல்லுவீங்க. எடுத்தோடனே அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா தேவையில்ல, அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா? ஏன்னா அப்பா அம்மா இல்லாதவங்க தான் அந்த கஷ்டம் தெரியும். சூரிக்கு அப்பா அம்மா இல்லை, அதனால தான் உங்களை கேட்குறேன் அப்பா அம்மா நல்லா இருக்காங்களான்ட்டு. ஃபஸ்ட்டு அவங்க நல்லா இருக்காங்க கேளு.
வணக்கம்.
வணக்கம். ஆ வணக்கம்.
வணக்கம்.
ஆ ஆ
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிக்கி காபி நிக்கி காபி நைக்கி இக்கி எப்போ பகல்
சரி, இன்னைக்கு காலைல ஏன் வணக்கம் சொல்ல?
செப்பட்டு துணி உங்க வந்த மக.
நான் காமிச்சேன் உன்னை. இன்னைக்கு காலைல வீடியோவில் பாருங்கள், நல்லா கொரட்டை விட்டுன்னு ஒன்று தூங்கிட்டு இருக்கான். இங்கேருந்து எடுத்தேன், வீ ஜன்னலேருந்து ஒன்று எடுத்தேன், வீடியோ எடுத்தேன், நல்லா தூங்கிட்டு இருக்கேன்.
ஆ
சரி டாட்டா சொல்ல பார்த்தா நல்லா தூங்கிட்டேன். கோயிலுக்கு போயிட்டேன், முருகர் கோவில், சிறுவாபுரி முருகர் கோவில் போயிட்டு சாமி சாமி சூரிக்கு கால் கொடு, சூரியன் அடவணும் சாமி சாமி கும்பிட்டு வந்திருக்கேன்.
முருக
ஓகேவா? நீ என்ன கும்பிடுவ இங்க? என்ன கேட்ப சாமி கிட்ட? என்ன கேட்ப? என்ன கேட்ப சாமி கிட்ட?
காசு
நட கேட்க மாட்டியா?
நட ஆ
காசு வேணுமா நட வேணுமா?
நட
ஆ
அப்பல்ல காசு அப்பல்ல
ஃபஸ்ட்டு நட வேணுமா அப்புறம் காசா? சரி ஓகே. என்ன பண்ணுவாங்க, கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா இல்லையா தெரியாது, நம்மளை வேண்டுதல் நாம் வைக்கிறோம். ம் இருக்கிறது ஒரு நம்பிக்கை. நம்ம காலைல போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வரணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி கடவுள் இருக்கார் சொல்லு நம்பிக்கை, அவ்வளோதான். வேண்டுதல். இப்போ சிறுவாபுரி கோயிலுக்கு பத்து வாரம் வரணும்னு வேண்டின்னு இருக்கேன். ஒன்பது வாரம் ஆயிடுச்சு. அடுத்த வாரம் வந்து ஃபேமிலியோடு போயிட்டு கேசரி எதனா கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. அது எப்படின்னு தெரியல. குழந்தை குட்டியாக இருக்கான் பேரன். இந்த இந்த
துணுங்க வாங்க வாங்க துணு பா இக்கிக்கா பா பா இக்கிக்கம்மா தந்தை
சாமி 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 மாடு சாமி.
தந்தி துணுங்க மாட்ட சாமி துணுங்க உன்னைய தந்தைய கையே
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். அப்புறம் வந்து சிறுவாபுரி கோயில். ஆ சரி சரி மறந்து, சாரி சார், கொஞ்சம் பண்ணு.
இந்தியன்
ஆ டிங்கு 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 டிங்.
கின் கின் கின்
சரி. அப்புறம் சிறுவாபுரி முருகன் கோயில் போயிட்டு அதான் ஓ சார் ஒன்பது வாரம் ஆயிடுச்சு. அடுத்த வாரம் ஃபேமிலியோட போகலான்ட்டு இருக்கோம். ஆ
கண் தம் பம்பு தம்பி கண் தம்
பாம்பன் சாமி திருவான்மியூர்.
ஆ வந்தனே
திருவான்மியூர் அவங்கள்ட்ட நம்ம சொன்னோம். இப்போ அவங்கள்ட்ட போச்சியா தியலை நம்ம அவங்கள்ட்ட இல்லை.
வந்து தொக
சரி ஓகே, நான் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். எனக்கு காப்பு இல்லையா என் கையில். திருவான்மியூர் போனால் பாம்பன் சாமியில் வந்து காப்பு இருக்கும், வாங்கிக்கிறேன். ஓகே வாங்கிக்கிறேன்.
அது ஏன் காப்பா அவங்க தந்துட்டாங்க, சாய்ராம போட்டுருக்கோம்ல. வச்சுக்க வச்சுக்க வச்சுங்க வச்சுங்க வச்சு அவங்க காப்பை காமி, அவங்களுக்கு காமி, எப்படி கையோட காமி, எடுக்கக்கூடாது.
அடத்து
ஆ என்னோடய காப்பை அவனை தந்துட்டேன், என்னை புதுசாக காப்பை வாங்கிக்கின்றான். ஆ
மாத்து மீ.
மறந்துட்டேன். சிறுவாபுரி கோயிலுக்கு ஒன்பதாயிரம் பத்தாவது வாரம் ஃபேமிலியோட போகணும்னு எனக்கு ஆசை. நான், பையன், மருமகன், பேரன் போயிட்டு கேசரி கொடுக்கணும் வேண்டின்னு இருக்கேன். அது எப்படின்னு தெரில, ஆனால் நான் போயிடுவேன். பெரியபாளையம் வந்து எட்டாவது வாரம். இன்றைக்கி பெரியபாளையம் கோயில் போயிருந்தேன். போய் வண்டி விட்டு இறங்குறப்பவே ஒரு வேனில் ஒரு ஃபேமிலி இருந்தாங்க. அண்ணா சுரேஷ் அண்ணா, சுரேஷ் அண்ணா, சுரேஷ் சார்னு கூப்பிட்டாங்க. யாரா பண்ணு பார்த்தா வேன்லேருந்து இறங்குனாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க ஃபேமிலி அப்படியே கும்பலாக இருந்தாங்க. எல்லாருமே வந்து சூரிய எப்படி இருக்கா, சூரிய எப்படி கேட்டாங்க. சூர்யா எல்லாரும் உன்னை கேட்டாங்க. எல்லாரும் ஹாய் சொல்லு.
ம் ஐ ஐ.
இன்றைக்கி சிறுவாபுரி கோயிலே ரித்தீஷ்ன்ற ஒன்று கேட்டார். ரித்தீஷ் சொல்லு, ரித்தீஷ் ஹாய் ஹாய்.
எயிட்டி ஐ.
அப்புறம் வந்து அந்த கோயிலில் வந்து பெரியபாளையம் கோயிலில் வந்து குழந்தைக்கு மொட்டை அடித்து காது குத்த வந்திருந்தாங்க. அந்த ஃபேமிலி மொத்தமாக என்னை பார்த்து பேசினாங்க. அது முக்கியமாக அதில் ஒரு அம்மா வந்து சூர்யா ரொம்ப கேட்டாங்க, சூர்யா எப்படி இருக்கான்ட்டு.
ஒன்று பிள்ளை.
அங்கே ஒரு குழந்தைய உன்னை கேட்டாங்க. அங்கே எல்லாம் ஒரு ஃபேமிலியே, ஒரு ஃபேமிலியில் ஒருத்தர் என்னோட வீடியோ பார்க்கலாம்.
ம் ஐ ஐ.
ஆனால் மொத்த ஃபேமிலியும் என் வீடியோ பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் நல்லா பேசுனாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஃபேமிலி ஒரு ஹை. கோயம்புத்தூர் இருக்கிறாங்க. இவ அடுத்த மாதம் சென்னை வரதா சொல்லிக்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு வரதா சொல்லிக்கிறாங்க. ஓகேவா? Thank you சொல்லிட்டாங்க.
ம் வாங்க வேண்டும் கேக்கு.
உன்னை கேட்டாங்க. ஆ thank you. Right, okay. கொஞ்சம் வெயிட் பண்ண, நான் ஊட்டிட்டு வந்துடுறேன். நான் பேசினா வள வளன்னு பேசிட்டு இருப்பேன். உங்களுக்கே ஒரு கட்டத்தில் போர் அடிச்சிடும். ஆனால் இன்றைக்கி போனது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு எனக்கு. ஒரு சின்ன ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டது. நாலு இட்லி ரெண்டு வடை இருபது ரூபா, ஒரு தோசை பத்து ரூபா, ரெண்டு தோசை சாப்பிட்டேன். நாலு இட்லி ரெண்டு வடை ரெண்டு தோசை, வயிறு ஃபுல்லாகிடுச்சு. எவ்வளோ தெரியுங்களா? மொத்தம் நாற்பது ரூபா. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க கார சட்னி. பசி வேறு, காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டு கோயிலுக்கு போனேன். பெரிய சிறுவாபுரி டு பெரியபாளையம் போகிற வழியிலேயே ஒரு சூர்யா சொல்லிட்டு ஒரு ஹோட்டல். என்னடா சூர்யா ஹோட்டல் என் தம்பி பேர் இருக்கேன்னு போய் பார்த்தா குட்டி ஹோட்டல் தான், உன் ஹோட்டல் தான்.
மீ மாங்கா மீ ஹோட்டல்.
ஆமாம், உன் ஹோட்டல் தான். அங்கே போய் சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சு. காலைல அந்த வீடியோ பாருங்கள், அந்த ஹோட்டலில் சாப்பிட்றதெல்லாம் இருக்கும்.
சூட்ரா ஹோட்டல்.
சூப்பராக இருந்துச்சுங்க, சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாலு இட்லி அப்படியே சாஃப்டாக இருந்துச்சு.
சூட்ரா ஹோட்டல்.
ஆ கார சட்னி என்னமா பண்ணியிருந்தாங்க.
என்ன கப்பே
நானும் பண்ணுறேன். சூரிய பேரில் ஹோட்டல் இருக்குது. ஆமாம்,
ஹோட்டல்.
அந்த கிளிப்பிங்ஸ் வேணால் கட் பண்ணி நான் போடுறேன் பாருங்கள். அந்த ஹோட்டலில் நான் சாப்பிட்டது கொண்டது இந்த வீடியோ அடுத்து வரும் பாருங்கள். ஸோ லைட்டாக பசி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பக்கம் அப்படியே இந்த பெரியபாளையம் போகிற ரூட்டில் ஒரு சின்ன ஒரு ஹோட்டல், ஓலை குடிசை ஹோட்டல் போனாட்டி பார்த்தேன். இருக்கான்னு பார்க்கலாம். என் தம்பி பேர் சூர்யா. சின்ன ஹோட்டலு. இங்கே ஒரு டிஃபன் எதனா பண்ணிட்டு போகலாம். இதான் ஹோட்டல் ஓலை குடிசை, அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே உட்காந்து சாப்பிட்டா சரி, ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் உட்காந்து சரி, எது நல்லாயிருக்கும் சொல்லுங்கள். ஏழைக்கேற்ற எல்லூருண்ட நம்மளுக்கு இதுதான் சுவையாக இருக்கும். ஒரு தோசை சாப்பிட்டோமா மிச்சமாம்மா. தோ இட்லி இருக்காம்மா? சரி தாம்மா, ஒரு நாலு இட்லி தாம்மா. நாலு இட்லி கொடுங்கம்மா.
ஆ சாப்பிட்டு பாருங்க.
நாலு இட்லி ரெண்டு வடை. எவ்வளோம்மா?
இருபது ரூபாய்.
நாலு இட்லி ரெண்டு வடை இருபது ரூபா. சரி கொடுங்கம்மா. ரெண்டு தாங்க.
இட்லி ரெண்டு வடை கார சட்னி சாம்பார் போட்டிருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம். அம்மாலாம் சென்னையில் இருந்திருந்தா டெய்லி இருபது ரூபா காலை டிஃபன் ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். மதியானம் இருக்கா சாப்பாடு?
இல்லை, காலையில் டிஃபன் இல்லை, காலையில் மட்டும்தான்.
காலை டிஃபன் நைட்டுக்கு காலைல மட்டும்தான். கட்டுப்படி ஆகுதா? நாலு இட்லி ரெண்டு வடை இருபது ரூபாக்கு.
கட்டுப்படி ஆகலை தான், இருந்தாலும் வேறு வழி இல்லை. ஏன்னா இங்கே ஜனத்தொகை கொஞ்சம் கம்மி.
ஓ, இது கிராமமாக இருக்கிறதால இல்லை.
ஆமாம்.
இடம் பாருங்க எப்படி இருக்குது, ஓலை குடிசெல்லாம் போட்டு.
ம்.
நாங்கள் சென்னையிலேருந்து பழகிட்டோம். இது பார்க்க புதுசாக இருந்துச்சு, அதான் நிறுத்திட்டு சாப்பிட்லான்னு வந்தோம்.
சார்.
வாங்க சாப்பிட்லாம். எப்படின்னு பார்க்கலாம். நல்லா இருக்குமா? சூப்பராக இருக்குமா? இட்லி நல்லா இருக்கும். வடை வடை கார சட்னி. அம்மா கார சட்னி வேறு லெவல் சூப்பராக இருக்குமா.
தேங்க்ஸ்ப்பா.
இந்த இந்த கார சட்னி எங்கள் வீட்லேயும் செய்கிறாங்க, நானும் செய்கிறேன், இவங்களும் செய்கிறாங்க. ஒரு ஒரு கைக்கு ஒரு ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இது ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்ட்டு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா சூர்யா டிஃபன் சென்டர்னு இருக்குது, வந்து சாப்பிட்டு போங்க. சின்ன ஓலை குடிசையாக இருக்கும், வெளியே போட்டு வச்சுருப்பாங்க. தோசை இருக்குமா?
ஆ, பத்து ரூபாய்.
எவ்வளோம்மா தோசை? தோசை ஒன்று வைங்க, எவ்வளோன்னு பார்க்கலாம். இட்லி காலி ஆயிடுச்சு. ஆ போதுமா ஒரு தோசை. சாம்பார் மட்டும் கொஞ்சம் ஊற்றுமா. நான் ஊற்றி நான் ஊற்றிக்கிறேன். இல்லை வரம்பா, நல்லா இருந்துச்சு. இட்லி தோசை எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாகிடுச்சு வயிறு, முப்பது நாற்பது ரூபா ஃபுல்லாகிடுச்சு. ஆக்சுவலாக நான் வந்து நாலு இட்லி ரெண்டு வடை ரெண்டு தோசை நாற்பது ரூபா வேலை முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இந்த ஹோட்டலு இந்த மெயின் ரோட்லேயே இருக்குது. அந்த சிறுவாபுரி கோயில் போயிட்டு வர வழியிலே இருக்குது. மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது. இன்றைக்கி காது குத்துங்களேன்.
ஆமா.
இன்றைக்கி நம்ம இந்த பெரியபாளையம் கோயிலுக்கு வந்தோம். நம்முடைய ஒரு சப்ஸ்கிரைபருக்கு சொல்ல முடியாது, ஒரு ஃபேமிலியே நம்ம வீடியோ பார்க்குறாங்க. எல்லாருக்கும் ஒரு ஹாய். எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஹாய் ஹாய்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
பாப்பா காது குத்து வந்துருக்கீங்க, மொட்டை அடிச்சு காது குத்து, பெரிய விசேஷம் தான்.
ஆமா, மொட்டை அடிச்சு காது.
பாப்பா ஹாய் சொல்லு.
வாங்க வந்து.
ஹாய். பரவாயில்ல, எந்த காலம் சொல்லுங்க, பாப்பா தானே.
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லுமா, வணக்கம் சொல்லு.
ஓகே சார், உங்களாம் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகே, வாங்க ஒரு நாள் வீட்டுக்கு.
வரோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இவங்களும் வந்தோன்னு என்ன கேட்கல, தா இந்த அம்மா தம்பி எப்படி தான் கேட்டாங்க. எல்லாம் என் தம்பியை தான் கேட்பாங்க.
எல்லாம் எல்லாம் சூரியோட ஃபேன், அப்பாவோட ஃபேன். பட் இப்போ அப்பா நம்ம கூட இல்லை, கடவுளா இருக்காரு.
ம் ரைட், ஓகே ஓகே. ம் ஆமாம்,
ஸோ எல்லாரும் வந்து வேண்டிக்கங்க.
ரொம்ப thank you sir, thank you. உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே, ஒரு ஃபேமிலியில் ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் இருக்கலாம், ஆனால் மொத்த பேர் நம்மளை வீடியோ பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் ஒரு நாள் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பாய், thank you. அந்த ஹோட்டலில் சாப்பிட்டதை right.
Abu லபன் தாய் தாய்
ஆ தனே தைத்தி தனே தைத்தி. Good night.
பொண்ணு
நாளை.
நல்ல பார்க்கணும். கப்பா கப்பா கப் ஐயன் டூ.